கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைய தினத்துல காலை வேளையில் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நாம் தியானிக்க இருக்கிற வசனம் அப்போஸ்தலர் மூணாவது அதிகாரம் இருபதாவது வசனம். உங்கள் பாவங்கள் நிவர்த்தி செய்யப்படும் பொருட்டு நீங்கள் மனம் திரும்பி குணப்படுங்கள். அநேகருடைய பாவங்கள் நிவர்த்தி செய்யப்படாமலே இருக்கு. பாவ நிவர்த்தி, பாவ நிவர்த்தி என்று அநேகர் சொல்லுவதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்ப நிவர்த்தி என்றால் அந்த பாவத்திலிருந்து அதுக்கு ஒரு முடிவு செய்யப்பட வேண்டும். அது வந்து அது அப்படியே அதோடு அழிந்து போக வேண்டும் என்பதுதான் என்ன என்ன சொல்லப்படுகிறது, நிவர்த்தி என்று சொல்லப்படுகிறது. அப்ப நம்முடைய வாழ்க்கையில அநேக பாவங்களை செய்திருப்போம், குற்றங்களை செய்திருப்போம், குறைவுகளை செஞ்சிருப்போம். ஆனா அவைகள் எல்லாம் நிவர்த்தி செய்யப்படுவே செய்யப்பட வேண்டுமே ஆனால், அவைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாய் குணப்பட வேண்டுமே ஆனால், நம்ம மனம் திரும்பி அதுல நிலைத்து நிற்கிறவர்களாக இருக்கப்பட இருக்க வேண்டும். அநேக நேரங்கள்ல நம்ம என்ன பண்றோம், பாவங்கள் நிவர்த்தி செய்யப்பட வேண்டும் என்று அநேகர் வந்து ஜெபிக்கும் பொழுதோ இல்ல சபைக்கு செல்லும் பொழுதோ இரத்தத்தினால கழுவப்பட்ட அனுபவம் உடையவர்களாய் உள்ள சென்று விட்டு வெளியே வந்த உடனே மீண்டும் பழைய மனிதனை அணிந்து கொள்ளுகிறோம். அப்ப என்ன பண்ண முடியாது, நம்முடைய பாவங்கள் நிவர்த்தி செய்யப்பட முடியாது. நம்ம நிவர்த்தி செய்யப்பட வேண்டும் என்றால் நம்ம வந்து குணப்பட வேண்டும், மனம் திரும்பி குணப்பட வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ குணப்பட வேண்டும் என்றால் அந்த குண நார்மலா இரண்டு விதமான குணப்படுதல் உங்களுக்கு தெரியும். அதுல இன்னொன்று ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா காயத்தினால் ஆற குணப்படுகிற ஒரு காரியமா இருக்கலாம். இன்னொரு காரியத்தை பார்க்கும் பொழுது நம்முடைய சிந்தை செயல்கள் எல்லாம் கர்த்தருக்கு பிரியமுள்ளவைகளாய் காணப்படுகிற குணப்படுதலை ஆண்டவர் விரும்புகிறார். அந்த குணப்படுதல் நிமித்தம்தான் பாவங்கள் எல்லாம் நிவர்த்தி செய்யப்பட்டு ஆண்டவருடைய சமூகத்துல உங்களையும் நீதிமான்களாய், உங்களையும் வந்து பாக்கியவான்களாய், உங்களையும் பரிசுத்தராய், உங்களையும் வந்து ஆண்டவருக்கு முன்பாக ஒரு நீதியுள்ள மனுஷனாய் காட்டு நிலை நிற்க முடியும். இல்லை என்றால் அப்படிப்பட்ட வாழ்க்கையில நீங்க நிலை நிற்க முடியாது. ஆகலால் நீங்க என்ன பண்ண, பாவங்கள் நிவர்த்தி செய்யப்படும் பொருட்டு ஆண்டவருக்கு உங்களை ஒப்பு கொடுத்து நீங்க என்ன பண்ண, குணப்பட வேண்டும். வசனத்தை கேட்டு அதன்படி நின்று அந்த பாவத்தை நிவர்த்தி செய்யும் பொருட்டு நீங்கள் அதில் குணப்பட வேண்டும் என்று ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். குணப்பட்டு நிலைத்து நிற்கிற அனுபவத்துக்குள்ள நீங்கள் வரும்பொழுது நிச்சயமா உங்கள் அந்த ஆசீர்வாதங்கள், உங்களையும் நீதிமான் என்கிற, பாக்கியவான் என்கிற, ஒரு உத்தமன் என்கிற ஆசீர்வாதத்துக்குள்ள, ஆசீர்வாதமான வாழ்க்கைக்குள்ள நீங்கள் கடந்து வர முடியும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். அன்பின் நல்ல ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. நாங்கள் அநேக நேரம் பாவ நிவர்த்தியை செய்திருந்தாலும் நாங்கள் குணப்படாமல் காணப்படுகிறோம். எங்கள் குணநலங்கள் மாற்றம் இல்லை, எங்கள் இருதயங்கள் அப்பா கா அப்பா ஒரு மாற்றம் இல்லை. காயப்பட்ட இருதயத்தோட குணப்படாத சிந்தையோட நாங்கள் காணப்படுகிறோம். அப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாவற்றையும் எங்களை விட்டு அகற்றி போடும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. தேவனாய் கர்த்தர் எங்களை அப்பா குணப்படுத்தி பாவங்கள் எல்லாம் நிவர்த்தி செய்வதற்கு ஏதுவான வழிகளில், மனம் திரும்புவதற்கு ஏதுவான வழிகள் எங்களை நடத்தி செல்ல வேண்டுமா ஜெபிக்கிறோம். நீர் எங்களை அப்பா வழி நடத்துங்க. நாங்களும் உம்முடைய சமூகத்துல நீதிமான்களாய், பரிசுத்தவான்களாய் அப்பா, பரிசுத்த வதிகளை, பாக்கியவான்களாய் எங்களை மாற்றும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம். உம்முடைய திருக்கரங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. God bless you.